வணக்கம் நேயர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போது இந்த பொங்கலுக்கு நம்ம பச்சை மஞ்சள் வாங்கியிருப்போம்ல, அந்த பச்சை மஞ்சளை வீணாக்காதீங்க. இந்த பாருங்கள், இதை நான் டெய்லி ராத்திரி இந்த பச்சை மஞ்சள் தீர்ற வரையிலும் இந்த பாலை நான் ரெகுலராக குடிப்பேன். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த பச்சை மஞ்சளில் ஃபேஷியலும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இந்த பாருங்கள், இந்த பச்சை மஞ்சள் இதாக இருக்குது பாருங்கள். இந்த இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க, ஒரு ஃபேமிலிக்கே போதும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பீஸை எடுத்து இதை நல்லா செத்தி வச்சுக்கோங்க. இந்த ஒரு நாலு முந்திரி பருப்பு, ஒரு அஞ்சாறு பாதாம் பருப்பு, ரெண்டு ஏலக்காய், நாட்டு சர்க்கரை. இதுதான் நம்ம இந்த கோல்டன் மில்க் கோல்டன் மில்க்குன்னு சொல்லக்கூடிய இந்த மஞ்சள், பச்சை மஞ்சள் பால் தயார் பண்ணுறதுக்கு தேவையான பொருள். இங்கே பாருங்கள், நான் அதை வந்து மிக்சியில் அடித்தேன், ஊற வச்சு மிக்சியில் அடித்தேன். அடித்து போட்டு நான் காய்ச்சிட்ருக்கேன் பாருங்கள். இதை நல்லா காய்ச்சணும். நல்லா காய்ச்சிட்டு இதை நம்ம நைட்டு நைட்டு படுக்க போகும்போது ஒரு தூங்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் இந்த பச்சை மஞ்சள் பாலை குடித்தோன்னா எவ்வளோ ஆரோக்கியமானது தெரியுமாம்மா? ஸ்கின்னு ஷைனிங்காக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். நமக்கு வரக்கூடிய இந்த வறட்டு இருமல், தும்மல், அந்த நெஞ்சு சளி இதெல்லாமே சரியாகுமா? அவ்வளவு ஆரோக்கியமானது இந்த பச்சை மஞ்சள் பால். இந்த பச்சை மஞ்சள் என்பது நமக்கு எப்போ கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த பொங்கல் சமயங்களில் மட்டும்தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம இந்த பச்சை மஞ்சளை தேடினா கிடைக்காது. நம்ம ரெண்டு மஞ்சள் கொத்து வாங்குறோம்லம்மா, ரெண்டு பொங்கல் பானைக்கு, அந்த ரெண்டு மஞ்சள் கொத்தை வச்சுக்கோங்கம்மா. வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பால் இந்த ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. தோலை செத்திட்டு டெய்லி பால் முக்கியமாக குழந்தைங்களுக்கு கொடுங்கம்மா. அவ்வளோ எதிர்ப்பு சக்தி இருக்கும் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் குடிச்சு பாருங்களேன். குடிச்சு பார்க்கும்போது அது எவ்வளோ தொண்டைக்கு எதமாக எவ்வளோ அருமையாக இருக்கும்னு நீங்கள் ஒரு தடவை உணர்ந்தீங்கன்னா தான் அது உங்களால் அதை உணர்ந்து பார்த்தா தான் சொல்ல முடியும். நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது. இதை செஞ்சு பாருங்கள். அதே சமயம் இதில் ஃபேஷியல் பண்ணும்போதும் ஒரு நல்ல பளபளப்பு வருமா ஃபேஸ்க்கு. முகத்தில் இருக்கிற இந்த மங்கு, கருவளையம், பரு அதெல்லாமே போகும். அந்த ஃபேஷியல் எப்படி பண்ணலான்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ இந்த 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 பச்சை மஞ்சள் பால் டெய்லி பிள்ளைகளுக்கு வந்து பெரியவங்களும் சரி, பெரியவங்க நல்லா வந்து ஒரு இரநூறு எம்எல் குடிக்கலாமா, குழந்தைங்களுக்கு ஒரு ஐம்பது எம்எல்லாச்சும் கொடுங்க. குறிப்பாக இந்த குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க இருக்குல்ல, ஆறு மாத குழந்தைங்க, ஏழு மாத குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாமா, நல்லா கொடுக்கலாம். இது கொடுக்கும்போது நல்லா உங்களுக்கு திடமாக இருப்பாங்க குழந்தைங்க, கை காலெல்லாம் நல்லா உரமாக இருக்கும். பிறந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து உரமருந்து ஊற்றுறீங்களாம்மா? இந்த ஜாதிக்காய், மாசிக்காய் அது எல்லாம் ஊற்றுறீங்களா? அதெல்லாம் ஊற்றி வளங்கம்மா. அப்போ தான் குழந்தைங்க நல்லா நோய் எதிர்ப்பு சக்தியோடு திடகாத்திரமாக இருப்பாங்க.
உரம் மருந்தை வேணான்னு தள்ளி விடாதீங்கம்மா. நவீன காலங்களில் பயன்படுத்தக்கூடிய டாக்டர் சொல்லக்கூடிய சிறப்பெல்லாம் ஊற்றி வழங்க, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் அதே சமயம் நம்முடைய பாரம்பரியமாக நம்முடைய பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ, இந்த உரமருந்தோட முக்கியத்துவம் ரொம்பமா, அதனுடைய மருத்துவத்தன்மை அபாரமானது. நான் என் பேர பிள்ளைகள் வரையில் உரம் மருந்து கொடுக்காம நான் என் பேர பிள்ளைகளை வளர்க்கலை. நான் உரம் மருந்து குடிச்சிருக்கேன். என்னோடய பாட்டி சொல் சொல்லுவாங்க, உனக்கு உரம் மருந்தில் வசம்பு நிறைய ஊற்றி விட்டுட்டேன், அதான் நீ இந்த மாதிரி வாயடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. குரல் வளமாக இருக்கிறதுக்கு வசம்பு, வியாதிகள் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஜாதிக்காய் மாசிக்காய் எல்லாமே குழந்தையோட ஜீரண சக்தியை தூண்டக்கூடியதுமா. இந்த ஜாதிக்காயை நீங்கள் ஊற்றும் போது குழந்தை நல்லா தூங்கும். அதுதான் இதுக்காக நீங்கள் பாருங்கள். இந்த நான் சொன்ன இந்த இந்த பசுமஞ்சள் பாலை ட்ரை பண்ணுங்கம்மா, குடிச்சு பாருங்கள். அந்த மஞ்சளை வீணாக்கிற வீணாக்கிறாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேணால் கொஞ்சம் அவிச்சு வேணால் வச்சுக்கோங்க. அவிச்சு வச்சுக்கிட்டு நம்ம டெய்லி குளிக்கும்போது கூட நம்ம கல்லில் இழைச்சி முகத்தில் தடவி குளித்தோம்னா சுத்தமான மஞ்சள் கிடைக்கும்ல நமக்கு, இல்லைங்களா? அதனால் இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கம்மா. எனவே நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.